Five minutes with Doctor Sathya. இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட், முன்னோக்கி போகலாம். இப்போ நீங்கள் இந்த டேப் ரெக்கார்டர் பார்த்துருக்கீங்களா? இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் நிச்சயமாக பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ எல்லாமே பாட்டு கேட்குறதுனாலும் சரி, ஒரு மெசேஜ் கேட்குறதுனாலும் சரி, எல்லாத்துக்கும் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணிடுறாங்க இல்லையா? ஆனால் நான் ஸ்கூலில் படிக்கும்போது, காலேஜில் படிக்கும்போதெல்லாம் பாட்டு கேட்கணும் அப்படின்னா டேப் ரெக்கார்டர் யூஸ் பண்ணுவோம். அந்த டேப் ரெக்கார்டர் அது வந்து ஒரு கேசட் இருக்கும். அந்த கேசட்டில் பாடல்கள் எல்லாம் இருக்கும். அதை நம்ம கே அந்த டேப் ரெக்கார்டருக்குள்ளே போட்டுட்டு பட்டன்ஸ் எல்லாம் இருக்கும் அதில், டேப் ரெக்கார்டரில். அதில் ப்ளே பட்டன் நமக்குதான் பாட்டெல்லாம் கேட்கலாம். அந்த டேப் ரெக்கார்டரில் ப்ளே பட்டன் இருக்கும், ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பட்டன் இருக்கும், ரீவைண்ட் பட்டன் இருக்கும், இரேஸ் பட்டன் இருக்கும், அப்புறம் ஒரு ரெக்கார்ட் பட்டன் இருக்கும், பாஸ் பட்டன் இருக்கும், ஸ்டாப் பட்டன் எல்லாம் இருக்கும், இஜெக்ட் பட்டனும் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் பாருங்கள், நம்ம என்னைக்கு ஜீசஸ் கிரைஸ்டை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்கிறோமோ ஆண்டவரா, அன்னையிலிருந்து ஒரு விசுவாச ஓட்ட பயணம் தொடங்கி விடுகிறோம். அதுதான் அந்த ப்ளே பட்டன் அமுக்கப்படுகிறது நம்முடைய வாழ்க்கையில். ஆனால் ஒன்று என்னன்னா, எப்போ ப்ளே பட்டன் அமுக்கிட்டீங்களோ அப்போமே அந்த இரேஸ் பட்டனையும் ஸ்டாப் பட்டனையும் ஜீசஸ் கையில் கொடுத்துடணும். அது நம்ம கையில் கிடையாது. அப்போ இப்படி ஓடிட்டே இருக்கும்போது திடீர்னு சில எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் வருது. ஏய், நீ ஜீசஸ் கிரைஸ்டை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி எவ்வளோ பாவம் செஞ்சுருக்க, ஸ்கூலில் படிக்கும்போது காப்பி அடிச்சிருக்கிற, அப்புறம் வேலைக்கு போன இடத்துல நீ வந்து பணம் கையாடல் பண்ணியிருக்க, லஞ்சம் வாங்கியிருக்க, எத்தனை பே பேருக்கு துரோகம் பண்ணியிருக்க அப்படின்லாம் எண்ணங்கள் வந்த உடனே உங்களுக்கு சோர்வாகுது. இது இந்த மாதிரிப்பட்ட நெகட்டிவ் தாட்ஸ் உங்களுக்கு கொடுக்கறது யார்? பிசாசு தான். அவனுக்கு நீங்கள் இந்த விசுவாச ஓட்டத்தில் வெற்றிகரமாக ஓடுறது, நல்லா ஓடுறது பிடிக்கவே பிடிக்காது. எப்படியாவது உங்களை சோர்ந்து போக வைக்கணும், தடுமாறி விழ வைக்கணும், அப்படி தான் அவன் ட்ரை பண்ணுவான். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் ஒன்று யோசிக்கணும், என்ன தெரியுமா? இரேஸ் பட்டன் ஜீசஸ் கையில் இருக்குது. என்னைக்கு நான் வந்து அவரை என்னுடைய ஆண்டவராக ஏற்றுக்கொண்டனோ அன்னைக்கே அவர் அந்த இரேஸ் பட்டனை அமுக்கிட்டாரு. அமுக்கி என்னுடைய பழைய வாழ்க்கை, நான் செஞ்ச பாவங்கள், தப்புகள் எல்லாவற்றையும் அப்படியே இரேஸ் பண்ணிட்டார். அதுக்கு பிறகு ஒரு புது ஸ்லேட், க்ளீன் ஸ்லேட்டாக நான் வந்து ஒரு புது வாழ்க்கை அதை தொடங்கி தான் இந்த ப்ளே பட்டனில் ஓடிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்றத நீங்கள் ஞாபகப்படுத்தணும். ஏன்னா பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
இரேஸ் பட்டன் அமுக்கி பழசெல்லாம் ஒழிச்சு விட்டுட்டு ஒரு புதுசாக உங்களை அவர் ஓட வைக்கிறார். இன்னொன்று என்ன தெரியுமா பண்ணணும்? அந்த ஃபாஸ்ட் ஃபார்வர்ட்னு ஒரு பட்டன் இருக்குல்ல, அதை ஒரு அமுக்கு அமுக்கிடணும். இப்போ அந்த கேசட்டில் ஆறு பாட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ப்ளே அமுக்கணுன்னா ஃபஸ்ட்டு சாங்லேருந்து பாட ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒரு வேளை அந்த செகண்ட் சாங் அதில் நல்லா இல்லை, அது கேட்க வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பட்டன் அமுக்கிட்டு அது அப்படியே சர்ருன்னு போயிடும். அப்படியே தேர்ட் சாங்கில் கொண்டு விட நீங்கள் தேர்ட் சாங்லேருந்து திருப்பி கேட்கலாம். அப்போ நீங்கள் இந்த ஃபாஸ்ட் ஃபார்வர்டை பட்டன் அமுக்கி அப்படியே சர்ருன்னு முன்னாடி போயிடுங்க. ஃபாஸ்ட்டாக நீங்கள் ஓடி போயிடலாம். ஏன்னா இலக்குன்னு ஒன்று இருக்குது. இயேசுவை நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த இலக்கை நோக்கி தொடர்ந்து நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். அடுத்து என்ன சொன்னேன்? ரீவைண்ட் பட்டன் இருக்குது ஒன்று. அப்போது நீங்கள் இப்போ ஃபோர்த் சாங் போயிட்டீங்க, உங்களுக்கு ஃபஸ்ட் சாங் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை கொஞ்சம் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் ரீவைண்ட் பட்டன் அமுக்கி அப்படி சர்ருன்னு பின்னால் வந்து அந்த ஃபஸ்ட் சாங்கை நீங்கள் வந்து திருப்பி கேட்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே சில வேளைகளில் அந்த பாஸ் பட்டன் அமுக்கணும். ஸ்டாப் பண்ணி ரீவைண்ட் பட்டன் பின்னால் போங்க. பின்னால் போய் ஜீசஸ் கிரைஸ்ட் உங்களுக்காக செய்த நன்மையான காரியங்கள் எவ்வளோ அழகாக உங்களை வழி நடத்தி இருக்கிறாரு. அவர் உங்களை காப்பாற்றின நேரங்கள், தடுமாறின நேரங்கள்லாம் கையை கொடுத்து உங்களை அழகாக பிடிச்சி நிறுத்தினார்ல, அந்த நேரங்கள், உங்களை தேற்றின நேரங்கள், உங்களை காப்பாற்றின நேரங்கள், இது எல்லாத்தையும் யோசிச்சு நினைவுபடுத்தி அவருக்கு நன்றி சொல்லுங்க. அது ரொம்ப முக்கியம். அப்படி அதை நினைவு கூர்ந்து நன்றி சொன்னோன்னா இன்னும் முன்னோக்கி அழகாக ஓடுவதற்கு அது ஒரு ஊந்துகோலாக இருக்கும். இந்த ஸ்டாப் பட்டன் நம்ம கையில் இல்லை, அது ஜீசஸ் கையில் இருக்குது. அப்போனா இந்த உலகத்தில் நம்ம வாழ்க்கை முடிகிற வரைக்கும் அழகாக நம்ம ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால இந்த உலக வாழ்க்கையில் ப்ளே, ஸ்டாப் இது ரெண்டுத்துக்கும் இடையில நம்ம எப்படி ஓடுறோன்றது தான் முக்கியம். இதில் இன்னொன்று ரெக்கார்டுன்னு ஒன்று சொன்னேன்ல, எம்டி கேசட்டில் நம்ம பாடி ரெக்கார்ட் பண்ணணும்னா it is possible. நம்ம அந்த கேசட்டை போட்டு ரெக்கார்ட் பட்டன் அமுக்கிட்டு நம்ம பாடணுன்னா நம்ம பாடுறதெல்லாம் அழகாக அதை ரெக்கார்ட் பண்ணோம். அப்புறம் அதை திருப்பி நம்ம போட்டு கேட்டுக்கலாம். அதே மாதிரி நம்மளும் சில காரியங்களை ரெக்கார்ட் பண்ணணும். ஜீசஸ் நமக்கு செய்த காரியங்கள், நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன செஞ்சுருக்கிறாரு அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கணும். நம்ம மைண்டில் ரெக்கார்ட் பண்ணி அதை போய் மற்றவங்களுக்கு சொல்லும்போது, எனக்கு இப்படியெல்லாம் செஞ்சுருக்கிறாரு, என்னை இப்படியெல்லாம் தேற்றியிருக்கிறாரு, இப்படியெல்லாம் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, இப்படியெல்லாம் காப்பாற்றியிருக்கிறாரு, என்ன கையை பிடிச்சி இப்படி அழகாக நடத்தியிருக்கிறாரு, உங்களையும் நடத்துவார். ஏன்னா உங்களையும் அவர் நேசிக்கிறார்னு சொல்லி மற்றவங்களுக்கு நீங்கள் போய் அதை போட்டு காமிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பழைய டேப் ரெக்கார்டர்லேருந்து அதில் உள்ள பட்டன்ஸை வச்சு இன்றைக்கி ஒரு லைஃப் லெசன் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். God bless you.